அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் அண்ணா சிலை ஜங்ஷன் அஞ்சுகம் நகர் மிக மிக அருகில் பாரதியார் நகரில் கார்னர் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, நாற்பதுக்கு அறுபது நார்த் ஈஸ்ட் கார்னர், இரண்டு சைடும் ரோடு உள்ளன. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், C M D A approval உள்ளது. வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப பிரித்து தரப்படும். இரண்டு கால் கிரவுண்ட் மற்றும் அரை கிரவுண்ட் இல்லை முப்பதுக்கு நாற்பது இரண்டு பிளாட்டுகளாக பிரித்து தரப்படுகின்றது. ஒரு சதுரடி விலை ஒன்பதனாயிரம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, அண்ணா சிலையிலிருந்து ஜஸ்ட் இருநூறு மீட்டர் மட்டுமே. மிக அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள். வாங்க, அண்ணா சிலை ஜங்ஷன் மற்றும் இந்த இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூரில் மிக மிக மெயினில் உள்ள பேப்பர் மில்ஸ் ரோடு அண்ணா சிலை ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். கங்கா ஸ்வீட்ஸ் மற்றும் கிரேஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மற்றும் டான்பாஸ்கோ ஸ்கூல் இருக்கின்ற இந்த ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் மீட்டர், இருநூறு மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பேப்பர் மில்ஸ் ரோடு மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். எதிரில் உள்ள building stilt plus three floors வரை இங்கே பில்டிங் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த பச்சை பில்டிங் பில்டிங் ஓல்டு பில்டிங். இந்த தெருவை பார்க்கலாம்.
ஆர்சி அப்பார்ட்மெண்ட்ஸ் இங்கு உள்ளது. பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ். அருகில் உள்ள வீடுகள். இது மாடி இரண்டு மாடி பில்டிங். எதிரில் உள்ள பில்டிங். வாடிக்கையாளர்களே, இந்த பக்கம் நாற்பது அடி ஃப்ரண்டேஜ். இந்த கிரீன் கலர் வீடு நாற்பது அடி ஃப்ரண்டேஜ். வாடிக்கையாளர்களே, இந்த பக்கம் அறுபது அடி நீளம், நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த பக்கம் East Facing, அறுபது அடி ஃப்ரண்டேஜ், East Facing, நாற்பது அடி ஃப்ரண்டேஜ், நாற்பது அடி ஃப்ரண்டேஜ், நார்த்து பக்கம், நார்த் ஈஸ்ட் கார்னர். வாடிக்கையாளர், இங்கே இடம் உள்ளது. நார்த் ஈஸ்ட் கார்னர், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த இடத்தை இரண்டாக அல்லது மூன்றாக பிரித்து தரப்படும். வாடிக்கையாளர், இந்த பக்கம் இருபதுக்கு முப்பது, இருபதுக்கு முப்பது இரண்டு பிளாட்டுகளாகும். இந்த பக்கம் முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். மொத்தம் இரண்டு பிளாட், ஒரு பிளாட்டாகவும் விற்பனை செய்யப்படும். இரண்டாக அல்லது மூன்றாக பிரித்து விற்பனை செய்யப்படும். தற்சமயம் சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. சப்டிவிஷன் செய்து தரப்படும். ஒரு சதுரடி விலை ஒன்பதாயிரம் ரூபாய். மார்க்கெட் விலை பத்தாயிரம் ரூபாய் செலி விற்பனையாகின்றது. இந்த இடத்தின் உரிமையாளர் nine thousand rupees square feet quote பண்ணியிருக்கார்கள். வாடிக்கையாளர்களே, மிக அமைதியாக இருக்கின்றது. மிகவும் மெயினில் உள்ளது. அண்ணா சாலை டான் பாஸ்கோ ஸ்கூல் மிக மிக அருகில். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான ப்ராப்பர்ட்டி, மிகவும் மெயினில் உள்ள ப்ராப்பர்ட்டி. மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.